அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த செந்தில் முருகனை பற்றி இப்போ சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாக இருக்கு. யார் அந்த செந்தில் முருகன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அவர் ஒரு அதிமுக நிர்வாகி. அதிமுக வந்து இரண்டாக பிளவுபட்டவன்னா ஐயா ஓபிஎஸ் அவர் பக்கம் வந்து இணைஞ்சார். அப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து வந்தது. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அணி சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர் தான் இந்த செந்தில் முருகன். அப்போ எடப்பாடி பழனிசாமி சார்பாக யார் நின்றாங்கன்னா தென்னரசு அப்படிங்கிறவர் ரெண்டார். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாரு, ஓபிஎஸ் வந்து வேட்பாளரை போட்டிருக்காரு, அந்த வேட்பாளரை எப்படியாவது நம்ம தூக்கிடணும், இல்லைன்னா வாபஸ் வாங்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அதே எண்ணத்திலே வந்து செயல்பட்டார். அதற்கு தோதா வந்து பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை மூலம் தூது விட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ் அண்ணை வந்து களத்தில் நின்றாங்கன்னா நம்ம வெற்றி பெற முடியாது, நமக்கு வந்து பொது எதிரி வந்து திமுக தான், திமுக வந்து வீழ்த்தணும் அப்படின்னா ஓபிஎஸ் அண்ணை வந்து வேட்பாளர் வந்து வாபஸ் வாங்க சொல்லணும் அப்படின்னு வந்து அண்ணாமலைகிட்ட சொல்ல, பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கிட்ட சொன்னோன்னே ஐயா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஓகே இதுவும் ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, நமக்கு வந்து இப்போ நம்மளுடைய கட்சி உட்கட்சி பிரச்சனையை வந்து நம்ம நாளை பின்னோட தீர்த்துக்கிறலாம், நமக்கு பொது எதிரின்னு சொல்லி பார்த்தோம்னா திமுக தான், திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும்னு சொல்லிட்டு வேட்பாளரான செந்தில் முருகனையும் வாபஸ் வாங்கியாச்சு. அதுக்கடுத்து இரட்டை இலை சின்னத்தையும் வந்து விட்டு கொடுத்தாச்சு. அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல நின்றுதாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் இரட்டை இலை சின்னம் கிடைச்சிருக்காது, ஐயா ஓபிஎஸ் அவருக்கும் இரட்டை இலை சின்னம் கிடைச்சிருக்காது, இடையில அந்த சின்னம் வந்து முடங்கி இருக்கும். இப்போ ஐயா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, சரி அப்போ இரட்டை இலை சின்னத்திலே அவங்க நிற்கட்டும், வெற்றி பெறட்டும் சொல்லிவிட்டு நம்ம நின்றா ஓட்டு வேற பிரியும், நம்ம வந்து ஒற்றுமையாக இருந்து வேலை செய்யணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி இருந்துமே எடப்பாடி பழனிசாமி ஒரு நட்சத்திர பேச்சாளர் பட்டியலில் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சேர்க்கவே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாரு, ஓபிஎஸ் வந்து வேட்பாளர் போட்டிருக்காரு, அதை வாபஸ் வாங்க வச்சிடணும், ரெண்டாவது அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம ஒதுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே அவருடைய மதிப்பு வந்து இதாயிரும், மக்கள் மத்தியில் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நினைச்சவர். இப்போ அந்த செந்தில் முருகன் வந்து வாபஸ் வாங்கின உடனே என்ன பண்ணார் அப்படின்னா, நேராக போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சேர்ந்துட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எண்ணம் என்ன பண்ணா, ஓபிஎஸ்னுடைய வேட்பாளரையே நம்ம தூக்கிட்டோம்ல, நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கொக்கரிச்சிட்டு இருந்தவர் தான். அப்போ அந்த இடைத்தேர்தலில் வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வந்து வேட்பாளரை வாபஸ் வாங்கிட்டாங்க, இரட்டை இலை சின்னத்தையும் விட்டு கொடுத்துட்டாங்க, இப்போ தனி ஆளாக வந்து நிற்கிறதுனால காங்கிரஸுக்கு தான் போட்டியிடுது, அப்போ அதிமுக வெற்றி பெற்று சொல்லிவிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை அந்த இடத்துல சரியில்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அதிமுக டெபாசிட் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 10-12 ரவுண்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நீங்கள் ரவுண்டுனா வேற எதையும் நினச்சிடாதீங்க. அந்த சுற்று ஒரு 10வது சுற்றுலேருந்து 13வது சுற்றுக்குள்ளே தான் அதிமுக வந்து அந்த கட்டுத்தொகையை வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதிமுக ரொம்ப பலவீனமாகி போச்சு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில். சரி, அந்த செந்தில் முருகனுக்கு ஒரு பொறுப்பு ஒன்று கொடுத்தாங்க. போய் சேர்ந்த உடனே எம்ஜிஆர் மன்றத்தில் மாவட்ட இணைச் செயலாளராக பொறுப்பு கொடுத்தாங்க. கொடுத்து அவர் எடப்பாடி பழனிசாமி கூடவே வந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தார். அவருடைய அணியிலேயே பயணிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ EVKS Elangovan அவருடைய மறைவை அடுத்து இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதியில் இரண்டாவது முறை இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, இடைத்தேர்தலை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா ஏற்கனவே நடந்த இடைத்தேர்தலில் மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிறல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதிமுகவுக்கு ஒரு தகுதியான ஒரு ஆளுமையோ ஒரு தலைமையோ நீங்கள் இல்லை அப்படிங்கிறத அங்கே உள்ள மக்கள் வந்து நிரூபித்து காட்டிட்டாங்க. ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு பயத்தை காட்டிட்டாங்க. அந்த பயம் வந்து இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதுனால தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையுமே வந்து அவர் புறக்கணிச்சிட்டார். இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சிட்டார். இந்த செந்தில் முருகன் என்ன பண்ணிட்டாருன்னா சுயேட்சையாக போய் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிட்டார். எடப்பாடி பழனிசாமி அந்த செந்தில் முருகனை கட்சியை விட்டு நீக்கிட்டார். சரி, அந்த செந்தில் முருகனுடைய அந்த வேட்பு மனுமே ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஏற்கப்பட்டிருக்கு. இப்போ திமுக நினைச்சாங்க, இப்போ செந்தில் முருகனுங்கிற ஒரு தனிப்பட்ட மனுஷன் அந்த இடத்துல நின்று ஒரு 5000 ஓட்டு 6000 ஓட்டு வாங்கிட்டா அது நமக்குடைய வாக்கு வந்து குறையுமே அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக என்ன பண்ணாங்க, முத்துசாமி மூலியமா போய் செந்தில் முருகனை தூக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு செந்தில் முருகனை தூக்கி இப்போ திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். அப்போ செந்தில் முருகன் வந்து எங்கெங்கெல்லாம் டிராவல் பண்ணியிருக்காருன்னு பாருங்களேன். ஒரு கட்சியை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுக்கணுங்கிற இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிச்சது யாருக்குமே வந்து பிடிக்கல. ஒரு வலிமையான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இன்னைக்கு வந்து இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையே புறக்கணிக்குன்னு சொன்ன உடனே அவர் செந்தில் முருகன் என்ன பண்ணாரு, நீங்கள் புறக்கணிச்சா புறக்கணிச்சுட்டு போக, உங்களை பற்றி யாரும் கண்டுக்கிறவே கிடையாது, நீங்கள் ஒரு கட்சியாக நடத்துறீங்க, ஏதோ ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி நடத்துறீங்க, நான் போய் சுயேட்சா எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு இவர் போய் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணார். அவர் வந்து கட்சியை விட்டு எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். இப்போ திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். இந்த செந்தில் முருகன் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட இருந்தாங்க, அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி இருந்தார். இப்போ போய் திமுகவில் போய் ஜாயின் பண்ணிட்டார். அதாவது ஒரு அதிமுகவினுடைய தொண்டனை எடப்பாடி பழனிசாமியினால தன் கட்சியிலேயே தக்க வைக்க முடியல அப்படிங்கிறதுக்கு செந்தில் முருகன் ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.